வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லக்னத்தை பற்றி. மிக முக்கியமான ஒன்று, ஜாதக ரீதியாக நம்ம முக்கியமாக எடுத்துக்கிறது இந்த லக்னத்தை பற்றி மட்டும். ராசியில் கோச்சார பலன் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் மேலை நாட்டில் இந்த லக்னத்தை வச்சு பதில் சொல்கிறது ரொம்ப பிரபலம். அதனுடைய ஆசிரியர்கள் எல்லாமே இதனுடைய தன்மையை மிகச் சிறப்பாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த லக்னம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னமாக அமையும். 12 ராசிக்குள்ள மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு சொல்லி இந்த 12 ராசிக்குள்ள தாம் பிறக்கக்கூடிய நேரங்களை வச்சு பிறக்கக்கூடிய இடத்த வச்சு இந்த லக்னம் உருவாகும். தோராயமாக ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப் முறை லக்னம் நம்மளுக்கு மாறிடும். மாறி மாறி 12 ராசிக்கும் வரும். அப்படி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் எத்தனை மணிக்கு பிறந்தீங்களோ அந்த நிமிஷத்துக்கு அந்த நேரத்துக்கு லக்னம் எந்த ராசிக்குள்ளே உருவாகுதோ அந்த ராசியை நம்முடைய கிரகங்கள் கடக்கும் போது எந்த மாதிரி பலனை நம்மளுக்கு தரும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக இப்போ பார்க்கலாம். பொதுவாக இது உதாரணத்துக்கு எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ சூரியன் மேச ராசிக்குள்ளே இருந்திருக்கு, சித்திரை மாதம் பிறந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு லக்னமும் அந்த இடத்துக்கே அமைஞ்சிருக்குது. அப்படி இருந்தது அப்படின்னா எந்த மாதிரி பலனை கொடுக்கும்? இதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் மேஷம், ரிஷபம் இப்படி மாறி மாறி போகும். இந்த லக்னம் அமைஞ்ச இடத்த கோச்சார கிரகங்கள் கடக்கும் போது எந்த விதமான பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சூரியனே உங்களுடைய லக்னத்தை கடந்தார்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் ஒரு புது பொறுப்பு நம்மளுக்கு உருவாகும், புது தெம்புகள் நம்மளுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மிகப்பெரிய நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு சக்தி ஒன்று ஏற்படும். வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் உதயமாகும் சொல்லலாம். எதிரிகளை எப்படிப்பட்ட எதிரிகள் இருந்தாலும் சரி, நம்மளால் அதை ஜெயிச்சிட முடியும். ஒரு புது வருஷம் ஆரம்பமாகுதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கருத்து வேற்றுமையை வளர்த்துக்க கூடாது. இந்த சமயத்தில் ஆரோக்கியத்தை பத்திரமா நம்ம பார்த்துக்கணும். இந்த சூரியன் லக்னத்தை கடக்கக்கூடிய நாட்களில்.
ஏன்னா சூரியன் அன்றைக்கு ஒரு மாதம் நிற்கும். அந்த ஒரு மாதத்து வரைக்கும் அந்த லக்னத்து புள்ளிக்குள்ளேயே நிற்கும். அது மத்திய பகுதி ஒரு மாதிரியாகவும் இறுதி பகுதி ஒரு மாதிரியாகவும் நம்மளுக்கு வேலை செய்யும். அதனுடைய ஜாதகத்தை பொறுத்து எந்த டிகிரியில் நம்மளுக்கு லக்னம் அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து நம்மளுக்கு சில மாறுபாடுகள் மட்டும் நம்மளுக்கு வரும். சரி, இப்போது சந்திரன் நம்மளுடைய லக்னத்துக்குள்ளே சஞ்சரிக்கும் போது நம்ம லக்னத்துக்குள்ளேயே சந்திரன் நம்மளுக்கு வந்துடுறாருன்னு வச்சுக்கங்களேன். அப்போது சந்திரன் ஒரு நீர் சம்மந்தப்பட்ட கிரகம், அதிவேகமான கிரகம் கூட. அந்த சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னாக்கா நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை ஸ்பீடு பண்ணி கொடுக்கும், உணர்ச்சி வசப்படுவாங்க. நம்ம ஜனனகோள ஜாதகத்தில் எந்த ராசிக்குள்ளே சந்திரன் நம்மளுக்கு நிற்கிதோ அதனுடைய வலிமைக்கேற்ப புது உறவுகள் அல்லது நல்லதாகவோ தீயதாகவோ நம்மளுக்கு அமையும் சொல்லலாம். ஆப்போசிட் எதிர்பாளர் கூட, ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஆளு கூட இணையான ஒரு நட்பு நம்மளுக்கு ஏற்படும். நண்பர்கள் அதிகமாக நம்ம கூட சேருவாங்க. சரி, இதே போல் செவ்வாய் நம்மளுடைய லக்கணத்தை கடக்கக்கூடிய, லக்கணத்துக்குள்ளே உள்ள வந்து இருக்கக்கூடிய நேரங்களில் என்னவாகும் அப்படின்னா எல்லாமே குழப்பமாக ஏற்படும். கருத்து வேற்றுமையால் பாதிப்பு ஏற்படும்னு சொல்லலாம். ஒரு தந்திரத்தை கையாண்டு கெட்டிக்காரத்தனமாக அந்த சிக்கலிருந்து தப்பிச்சு கொள்ள நம்ம முயற்சி பண்ணணும். எந்த வேலையும் இப்போது சாதித்து கொள்ள முடியும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் இந்த சமயத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக செஞ்சிட முடியும். அதே சமயத்தில் உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. அதிகமான உடல் உழைப்பு கொடுக்க வேண்டாம். தேவையில்லாத வம்பு வழக்கு, கருத்து வேற்றுமை இதெல்லாம் நம்ம இந்த சமயத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது. சரி, புத்திக்கு அதிபதியான புதன் நம்மளுடைய லக்கணத்துக்குள்ளே உள்ளே வரும்போது எதையுமே பேசி முடித்து சாதிச்சுக்கலாம். அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, எழுத்துத்துறையாக மூலமாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லா இதுலேயும் நம்மளோட பேச்சு சம்மந்தப்பட்ட வகையில் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம், ஒரு புத்திக்கு சொந்தமான நம்ம ஒரு கிரகம் நம்முடைய லக்கணத்துக்குள்ளே இருக்கும்போது நம்முடைய பேச்சுகளில் ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி அடையலாம். சிறுதூர பயணங்கள் ஏற்படும். மானசீக உழைப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மனதால் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறது, மானசீகமான உழைப்பு அந்த சமயத்தில் ஏற்படும். எல்லா பணிகளும் நம்மளுக்கு வெற்றியை தேடித்தரும்னு சொல்லலாம். சரி, மிக சுபகிரகமான குரு இந்த லக்கணத்துக்குள்ளே உள்ள வந்தா மிகவும் சாதகமான காலம்னு சொல்லலாம். உத்தியோகம், தொழில் இது எல்லாமே நம்மளுக்கு பெருகும், அதிகமாகும். உடம்புல ஏதாவது தொந்தரவுகள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா அது ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து மருந்துகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அந்த சமயத்தில் உண்டு. பூரணமான நோய் குணமாகக்கூடிய காலம். சமூகம் மற்றும் நண்பர்கள் நடுவில் அதிக பயன் நம்மளுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஒரு முக்கியமான உறவுகள் மூலியமா நம்முடைய வாழ்க்கை முன்னேறும்னு சொல்லலாம். குடும்பத்தில், வீட்டில் அமைதியும் நிம்மதியும் இந்த சமயத்தில் பெருகும். வியாபாரத்துக்காக பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு உருவாகும். வெளிநாட்டு யோகம், வெளி மாநிலத்துக்கு போகிறது, இது மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக அமையும். இப்போது வியாபாரம் தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஒரு இடத்துக்கு போய் ஒருத்தரை பார்த்துட்டு வரோம் அப்படின்னா லக்னத்துக்குள்ளே குரு இருக்கும்போது போகும்போது மிகப்பெரிய பலமாக இருக்கும் அவங்களுக்கு. சரி, இப்போது சுக்கிரன் லக்னத்துக்குள்ளே இருந்தால், சுக்கிரன் கோச்சாரத்தில் லக்னத்துக்குள்ள நம்மளுக்கு வரும்போது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா சொந்த உறவுகள் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பும் பாசமும் பெருகும். இது வரைக்கும் எல்லாத்துக்கூடையும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி நன்மையாக அந்த அவங்களுக்கு நடக்கும். சில கருத்து வேற்றுமைகள் நம்மகிட்ட இருந்து மறைஞ்சு போகும். புது காதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, புது காதல் இல்லைன்னா நட்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக நம்மளுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். ஹோட்டல், விருந்துகள், விழா இவற்றின் மூலியமாக நம்ம உல்லாசமாக இருக்கிறது, மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி பெருகுன்னு சொல்லுவாங்க. இந்த சமயம் நல்ல ஒரு தனவிருத்தியும் ஏற்படும். பொருளாதாரம் ஒரு நல்ல நிலைமையில் இந்த சமயத்தில் அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் சுக்கிரன் லக்கணத்துக்குள்ளே இருக்கும்போது. சரி, சனி பகவான் லக்கணத்துக்குள்ளே உள்ள வரும்போது அது வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பமாக மாறும். பொறுப்புகள் அதிகமாகி அதிகமாக உழைக்க வேண்டியது வரும். பழைய தீராத முடியாத எல்லா வேலைகளும் இப்போது நீங்கள் முடிச்சிடுவீங்க அந்த சமயத்தில். மேலதிகாரிகள் உங்கள் வேலை பளுவை அதிகமாக்குவார். நல்லா வேலை செய்கிறான்ப்பா, இவருக்கு இன்னும் கொஞ்சம் வேலை கொடுங்க, சீக்கிரம் முடிச்சிடுவார் அப்படின்னு சொல்லுவார். புதிய முயற்சி திட்டம் எதுவும் இந்த சமயத்தில் எடுக்க வேண்டாம். ஏன்னா அது சரியாக நம்மளுக்கு வராது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பழைய பணியை பழைய ஏதாவது நம்மளுக்கு பணிகள் பெண்டிங் இருந்தது அப்படின்னா இந்த சமயத்தில் நீட்டாக நம்மளுக்கு கிளியராக முடிச்சுக்க முடியும். சரி, இதில் ராகு அப்படிங்கிறவர் நம்மளுக்குள்ளே வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இதுவும் அப்படித்தான் வாழ்க்கையில் ஒரு திருப்பமான மாற்றம். ராகு லக்கணத்துக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுக்கு கொண்டு பண்ணிடும். இந்த ராகு லக்கணத்துக்குள்ளே வரும்போதும் கூட புதுசாக தொழில் பண்ணலான்னு ஆசை வரும். இல்லை நண்பர்கள் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் செய்யலான்னு ஆசை வரும். இதையே நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து இதுக்கு மாறுபடும். அதை பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்லது. இந்த ராகு லக்கணத்துக்குள்ளே உள்ள வந்தாலும் இந்த சர்ப்பங்கள் நம்மளுக்கு கனவுகளை வர்றது, வீட்டில் பாம்புகள் வர்றது, அதுவும் ராகு தசை ராகு புத்தி நடந்துட்டு இருந்தால் அந்த மாதிரி பலன் இருக்கும்.
இந்த ராகுனால ஒரு இல்லீகலான வருமானம்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு சின்ன ஒரு லாட்டரி ஷீட்டோ இல்லை ஒரு திடீர் அதிர்ஷ்டமோ நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலம் இந்த சமயத்தில் உண்டு. சரி, இப்போது கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வரும்போது கேது எதையுமே தடை பண்ணக்கூடிய ஒரு கிரகம். தேவையில்லாத குழப்பத்தை தான் ஏற்படுத்துவார். நம்ம மேலேயோ இல்லை நம்ம அடுத்தவங்க மேலேயோ ஒரு கருத்து வேற்றுமை உருவாகும். இந்த சமயத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு சிக்கலை நம்ம மாட்டிக்குவோம். அதே சமயத்தில் எந்த வேலை சம்மந்தப்பட்ட வகையில் நம்ம சீக்கிரம் இது நம்மளுக்கு முடிச்சுக்கலாம். இந்த கேது வால் பகுதி அப்படிங்கிறதுனால வயிற்று பகுதி, அந்த ஜீரண உறுப்புகள் இந்த சமயத்தில் பாதிக்கும். கவனமாக நம்மளை சாப்பாட்டு விஷயத்தில் இருந்துக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம தவிர்க்கப்படலாம். நம்ம மேலே ஏதாவது பழி போடுறாங்க, நம்ம மேலே ஒரு தவறான வார்த்தைகளை சொல்கிறாங்க அப்படிங்கிறப்போ இது நம்ம கொஞ்சம் அமைதியாக போயிடுறது நல்லது. ஏன்னா மீண்டும் மாறக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. கேது நடக்கக்கூடிய அந்த 1.5 வருஷ காலமும் லக்னத்துக்குள்ளே இருந்து நம்மளுக்கு தசாபுத்தியை நடத்திட்டா நிறைய தடைகள் நம்மளுக்கு உருவாகும்னு சொல்லலாம். நம்மளுடைய புத்திசாலித்தங்களை வச்சு இதனால் நம்ம வெளிக்கொண்டுட்டு வந்துட முடியும். வாழ்க வளமுடன். இன்னும் இந்த மேலை நாட்டு ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இந்த 10ஆம் இடத்தை வச்சு இன்னும் பதில் நிறைய சொல்லுவாங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். இப்போது இந்த அனைத்து லக்னக்காரர்களுக்கும் கிரகங்களுடைய பயிற்சி நல்லதையே செய்யட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டுகிற ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.